வள்ளி திருமண நாடகம் போடுறான்ல, அந்த பாட்டை விடிய விடிய இப்படி பாடுவான்.
ஐயோ, விடிய விடிய பாடுவான்.
அந்த முருகன் நம்ம முருகன் லவ் பண்ணா வெட்டுறான்.
அந்த முருகர் எப்படின்னா கும்புறான்.
அந்த அப்பத்தை எப்போ வெட்டுறான்? நைட்டு ஃபுல்லா வள்ளி திருமண நாடகம் பார்த்துட்டு காலையில இருந்து வெட்டுறான்.
காலையில வெட்டுறான்.
ஆமா, அந்த தலைவர் என்ன பண்ணிருக்காருன்னு இப்போ எல்லாம் வெளிச்சத்துக்கு வந்துச்சு.
ஆஹா, வெளிச்சத்துக்கு வந்துருச்சு.
ஆமா, அவர் என்ன காதல் பண்ணிருக்கிறாருன்னு இப்ப எல்லாம் வெளிச்சத்துக்கு வந்து இவர் தான் கள்ள காதல் நாடக காதலை பத்தி பேசுறாங்க.
சரி, வெளிச்சத்துக்கு வருது. நாடக காதல்.
காதலை பத்தி நம்மளாம் வந்து காதலை கொண்டாடுவோன்னு சொன்னா அவன் காதல் பண்ணா கொன்னுடுவோன்றான்.
ஆமா,
தலையில பிறந்தவன் பிராமணன்றான், தோல்ல பிறந்தவன் சத்திரியன்றான், வயசுல தொடையில பிறந்தவன் வைசியன்றான், காலில் பிறந்தவன் சூத்திரன்றான்.
என்றான், வைசி என்றான்.
ஐயா, இந்த பஞ்சமர்லாம் எங்கய்யா பிறந்தாங்கன்னு கேட்டாங்க.
பஞ்சமெல்லாம் எங்கேயா போனாங்க? ஏன்?
அப்ப பெரியார் தான் சொன்னாரு, அவன் தாண்டா அப்பாவுக்கு அம்மாக்கும் பிறக்க வேண்டிய இடத்துல பிறந்தான். எவனை கேட்டாலும் ராஜராஜ சோழன் எங்க தாத்தா, எவனை கேட்ட எந்த ஜாதிக்காரனை கேட்டாலும் ராஜராஜ சோழன் நாங்க தான்.
ஐயா, அமைதிப்படையில சத்யராஜ் சொல்லுவார் பாருங்க, அது மாதிரி அந்த காலத்துல.
நாங்களாம் அந்த காலத்திலேயே. நான் ஏன் அந்த காலத்துல நீ சரி, இந்த காலத்துல நீ யாரு?
சரி
தோழர் வணக்கம், ரொம்ப நாள் ஆச்சு.
தோழர் வணக்கம். தோழர். ஆமா தோழர்.
ஆமா, வருஷம் வருஷம் இப்படி ஒரு வண்டி எடுத்துன்னு வந்துருவோம்.
ஆமா ஆமா, வருஷம் வருஷம் திராவிட கழகம், திராவிட விடுதலை கழகம் ஏதாவது ஒரு விஷயத்தை கொண்டு வருவாமே.
ஆமா ஆமா ஆமா, கல்வி உரிமைக்காக, வேலை வாய்ப்பு உரிமைகளுக்காக, பகுத்தறிவுக்காக.
ஆமா, சனாதனத்திற்காக, மூட நம்பிக்கைகளுக்காக இப்படி பல போராட்டங்களை
ஆமா, இப்போ பத்து இயக்கம் துவங்கி பதினாலு ஆண்டுல ஒரு பத்து ஆண்டு நம்ம இதே மாதிரி பரப்புரை தான் மக்கள்கிட்ட நேரடியாக சென்று ஊர் ஊரா கிராம கிராமமா நேரடியாக மக்களை சந்திச்சு இதெல்லாம் நடக்குது, இந்த மாநாட்டில் இவ்வளோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு நம்ம வந்து பல பிரச்சாரங்களை செஞ்சுருக்கோம்.
பதினாலு ஆண்டுல இதே மாதிரி பரப்புரை தான். அப்படி சொல்லுங்க. ஊர் ஊரா, கிராமம் கிராமமா மக்களை சந்திச்சு, ஆமா இருக்குது, பல பிரச்சாரங்களை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
அது நம்மளுடைய மன நிறைவாகவும் இருந்தது.
இருந்தது.
ஆனால் இந்த பிரச்சாரம் அப்படி இல்லை, ரொம்ப மன உளைச்சலோட தான் இந்த பிரச்சாரத்தை நாங்கள் செய்கிறோம்.
ஏன் தோழர்? என்ன தோழர்?
ஏன்னா உலகம் இருபத்தொன்னாம் நூற்றாண்டை நோக்கி போயிட்டு இருக்குது.
இருபத்தி ஓராம் நூற்றாண்டு போயிட்டு இருக்கு.
நீங்களாம் மனுஷன் தாண்டா அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு பரப்புரை.
என்ன தோழர் இது?
ஆமாங்க, ஆ
ஏ, நீங்களாம் மனுஷன் தான். ஆடோ மாடோ பன்னியோ எருமையோ கிடையாது, மனுஷன் தாண்டான்னு சொல்றதுக்கு ஒரு பரப்புரை.
கிடையாது, ஒரு பரப்புரை.
என்ன தோழர்?
என்னன்னா பாரு, தலைப்பை பாருங்க அழகா, மனிதம் நமது அடையாளம், ஜாதி நமக்கு அவமானம்.
என்னவா? அடடா,
இதை நம்ம சொல்றோம் இல்லையா?
ஆமா தோழர்.
அப்படியே அந்த தரப்புல என்ன சொல்றான், ஜாதி எனக்கு அடையாளம்,
ஜாதி எனக்கு அடையாளம்.
மனிதன் எனக்கு அவமானம்.
இது அப்படியே ஆப்போசிட்டா சொல்றான்.
ஆப்போசிட்டா ஒரு குரூப் இருக்குது.
அட பாவிகளா,
அது நிறைய இந்த ஜாதிய சங்கங்கள்லாம், ஆமா, சாதி பெருமைகளை பேசிக்கிட்டு, ஆமா, மீசியை முறுக்கிட்டு, நாங்களாம் ஆண்ட சாதி பேண்ட சாதி, ஆமா, ஆண்ட சாதி பேண்ட சாதி, ஆமா.
சாதிய சங்கங்கள் பெருமையை பேசுது. நாம மேசையை முறுக்கிட்டு நாங்க பேண்ட சாதி, அந்த சாதி, இந்த சாதி.
வீரனா என்ன நினைச்சான் தெரியுமா?
வீரனா என்ன?
கத்தி எடுத்து ஒருத்தனை கொலை பண்றது தான் வீரன் சொல்லிட்டு இருக்கான்.
ஓ, கத்தி எடுத்து குத்துனாத்தே வீரமா, வெட்டினாத்தே வீரம்.
வெட்டினாதான் வீரமா? ஆமா, அதுக்கு எது தெரியுமா வெட்டுறான்?
எப்படி?
எதுக்கு வெட்டுறான் தெரியுமா?
எதுக்கு வெட்டுறான்?
லவ் பண்ணா வெட்டுறான்.
என்ன தோழர்,
உலகத்துல நீ எங்கேயாவது நடக்குமா?
எங்கேயுமே நடக்கல தோழர்.
காதல் வந்து இயற்கை, காதல் எல்லாருக்கும் வரும்.
இயற்கை எல்லாருக்கும், எல்லாரும் எல்லா உயிரினங்களுக்கும் வரக்கூடியது காதல்.
காதல் வரலன்னா தான் பிரச்சனை.
வரலாம் தான் பிரச்சனை.
அவனை டாக்டர் கிட்ட கூட்டின்னு போனோம், செக் பண்ணணும், வர மாட்டுதே, இவனுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு நம்ம போய் செக் பண்ண வேண்டியது இருக்கும்.
செக் பண்ண, ஏன் காதல் வர மாட்டேங்குதியா, இவனுக்கு பல பிரச்சனை இருக்கு அப்படின்னு செக் பண்ண. ஆமா,
ஆனால் காதல் வந்தா அது இயற்கை.
இயற்கை அதுதானே இயற்கை.
ஆமா, ஏன்னா நீ காதலை நீங்க பார்த்தீங்கன்னா முருகர் இவெல்லாம் கும்பிடுறாங்களே, கடவுளா கொடுக்குற முருகர் இருக்கார் இல்லையா?
ஆமா தோழர். ஆமா
முருகரே காதலிச்சுக்கிறார்.
தெரியுமா, வரலாறு தானே அது.
ஆமா, யார?
முர் வள்ளிய வள்ளிய
வள்ளிய. வள்ளிய கொச்சினா பாட்டு பாடுவார் முருகர், பாடிருக்காரு.
அடையப்பா. மேயாதமான் அடட மேயாதமான் நின்றுலாவும் தனிகையே மேயாதமா தேடி வந்தேனே புள்ளிமானே அப்படின்னு சொல்லி முருகன்.
ஆ அப்படின்னு இன்ன வரைக்கும் கிராமத்தெல்லாம் வள்ளி திருமண நாடகம் போடுறான்ல, அந்த பாட்டை விடிய விடிய இப்படி பாடுவான்.
ஆமா. ஐயோ விடிய விடிய பாடுவான்.
அந்த முருகன் நம்ம முருகன் லவ் பண்ணா வெட்டுறான்.
அந்த முருகர் எப்படின்னா கும்புறான்.
அந்த அப்பத்தை எப்போ வெட்டுறான்? நைட்டு ஃபுல்லா வள்ளி திருமண நாடகம் பார்த்துட்டு காலையில இருந்து வெட்டுறான்.
காலையில வெட்டுறான்.
ஆமா, சரி, இப்படிதான் பாத்தியா?
ஆஹா, இது என்ன? ஆ,
அப்போ சங்க இலக்கியங்கள காதல்.
சங்க இலக்கியங்கள்ல காதல்.
ஆமா, கடவுள் காதல், சங்க இலக்கியங்கள காதல், தொடர்ந்து பல காதல்கள் வந்திருக்குது.
ஆமா தோழர். ஆமா, இயற்கை.
ஆனால் இயற்கை, இந்த உலகம் என்றது இயற்கையால் சூழப்பட்டது.
ஆமா தோழர்.
ஆமா, இன்னைக்கு வந்து நம்ம ஒரு சாப்பிட்றோன்னா அது எங்கேயோ ஒருத்தன் விதைக்கிறான்.
ஆம், எங்கேயோ விதைக்கிறான்,
நீங்க போடுற ட்ரெஸ்ஸை எங்கேயோ ஒருத்தன் பருத்தி போட்டு எங்கேயோ விதைச்சு அது நூலாகி எவனோ ஒருத்தன் தைக்கிறான்,
எங்கேயோ ஒரு கை மாறல, பல கை மாறி இந்த சட்டை வருது.
சட்டையா வருது.
ஆமா,
அப்போ உழைக்கக்கூடிய அந்த மக்களுடைய அரிசியை சாப்பிட்றான், துணியை போட்டுக்கிறான்.
போட்டுக்கலாம், செப்பலை போடுற
ஆ, என் ஜாதிகாரன் மட்டும் விதைச்சாதான்டா நான் சாப்பிடுவேன் அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா?
அப்படின்னு ஒருத்தர் சாப்பிட முடியுமா? ஒரு ஆள் சாப்பிட முடியுமா?
என் ஜாதிகார, ஆமா, என் ஜாதிகாரன் நெஞ்சா மட்டும் தான் நான் சட்டை போடுவேன் அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா?
சொல்ல முடியுமா?
முடியாது.
முடியாது.
ஏன்னா இயற்கையானது உலகம் என்பது.
இயற்கை ஒவ்வொரு ஒவ்வொரு மனிதனுடைய கைப்பட்டதுதான் ஒவ்வொரு பொருளும்.
ஆமா ஆமா, எல்லாமே வந்து ஒரு இயற்கை.
ஆமா தோழ.
அதே மாதிரி காதல் என்பது ஒரு இயற்கை.
ஆமா, காதல் எத்தனை வயசு வந்து காதல் ஸ்டார்ட் ஆகும்?
நம்மளாம் வந்து அப்படி கிடையாதுங்க. ஒரு பத்தொன்பது வயசு, பதினெட்டு இருபது வயசு ஆயிடுச்சுன்னா காதல் இயற்கையா தோன்றும்.
அது இயற்கை.
ஆமா,
காதல் என்பது பதினெட்டு பத்தொன்பது வயசு வந்துச்சுன்னா இயற்கை. யாரு யாரு முன்னாலும் காதல் வரலாம்.
காதல் வரும்.
ஆமா வரும்.
ஆ, வரும், வரலன்னா தான் பிரச்சனை.
வரலனா தான் பிரச்சனை.
அப்போ காதலை வந்து நீ லவ் பண்ணாக்கா நாங்கள் ஆணவ கொலை செய்வோம் என்பது சாதி வெறி சங்கங்கள்லாம் செஞ்சுட்டு இருக்கான்.
செஞ்சுக்கிட்டு இருக்கான். ஆமா தோழர்.
ஆமா, அப்போ உலகம் என்பது பொதுவானது.
உலகம் பொதுவானது.
ஆமா, ஒரு கவிஞர் கூட ஒரு பாட்டு பாடியிருக்காரு. எப்படி உலகத்தை பத்தி?
ஆமா தோழர். ஆமா தோழர்.
ஆ, எப்படி?
காற்றும் நெருப்பும் வான் வானும் நீரும் காற்றும் நெருப்பும் பொதுவில் இருக்குது. மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது. பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனிதர் இதயமே. பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனிதர் இதயமே. உலகில் பொறுமை மாறி அமைதி வந்தால் அமைதி நிலவுமே, அமைதி நிலவுமே.
ஆமா, அமைதி நிலவும்.
அமைதி நிலவணும் எல்லாருக்கும் பொதுவானது.
அப்போ காதல் வந்து இயற்கையானது.
ஆமா.
ஆனா இன்னைக்கு என்ன, இன்னைக்கு வந்து என் சாதியில வந்து பொண்ணை நீ கல்யாணம் பண்ணிட்டனா உன்னை ஆணவ கொலை செய்வேன்.
ஆ ஆ ஆ ஆணவ கொலை செய்வோம்.
ஆமா, நேற்று ஒரு தங்கச்சி அழகா பேசி, ஏண்டா உன்னை பார்த்தா எப்படா காதல் வரும்?
ஆ கால் எப்படி இருக்க நீ?
ட்ரௌசர் போட்டுன்னு லுங்கி தெரியாம லூசுக்கி கட்டின்னு வாயில கத்திய வச்சுன்னு போஸ்ட் கொடுத்தா உன்னை பார்த்தா எப்படி லவ் வரும்?
ஆமா, போஸ் கொடுக்குற லவ் வரும்.
வராது.
கந்தரகோலம் முடிய வச்சுக்கிட்டு டவுசர் வேட்டி ஏத்தி கட்டிக்கிட்டு கரடு முரடா இருந்தா எப்படியா லவ் வரும்?
ஆமா, ஆ வராது. அதுக்கு ஒரு தலைவர் சொல்றாரு, எங்க வீட்டு பெண்கள் எல்லாம் ஜீன்ஸ் பேண்ட் போட்டு கூலிங் கிளாஸ் போட்டு அப்பெல்லாம் வந்து ஏமாத்துறாங்க.
அப்படி எப் எப்படி ஆ போட்டு அப்படி கும்மனு போட்டு ஆ ஐயா ஐயா
இது யாரை அசிங்கப்படுத்துறது? அந்த ஜாதி பெண்களை அசிங்கப்படுத்துறது.
பெண்களை அசிங்கப்படுத்துறது.
அந்த ஜாதி பெண்களை அந்த தலைவரை பார்த்து கேட்கணும், ஏண்டா நான் ஒரு கூலிங் கிளாஸும் ஜீன்ஸ் பேண்ட்டை போட்டா ஒரு பையன் பின்னாடி போயிடுவேனா, அவ்வளோ கேவலமானவனா அப்படின்னு செருப்பால் அடிச்ச மாதிரி கேட்கணும்.
ஆமா, போயிருவனா, இது என் சுதந்திரம், நான் போடுறேன். கேட்கணும். யார் கேட்கணும்?
ஆமா ஆமா, அந்த தலைவர் என்ன பண்ணிருக்காருன்னு இப்ப எல்லாம் வெளிச்சத்துக்கு வந்துச்சு.
இந்த பெண்கள் தான் கேட்கணும். அப்படி எங்க கேட்கறாங்க? வெளிச்சத்துக்கு வந்துருச்சு.
ஆமா, அவர் என்ன காதல் பண்ணிருக்கிறாருன்னு இப்ப எல்லாம் வெளிச்சத்துக்கு வந்து இவர் தான் கள்ள காதல் நாடக காதலை பத்தி பேசுறாங்க.
சரி, ஆ வெளிச்சத்துக்கு வருது. நாடக காதல். இது என்ன தோழர்?
ஆமா, அப்போ இந்த காதல், ஆமா காதல் இயற்கையானது.
காதல் எப்படி நல்ல காதல், நாடக காதல்? ஆ இயற்கையானது.
அப்பதான் இந்த காதலை பத்தி நம்மளாம் வந்து காதலை கொண்டாடுவோன்னு சொன்னா அவன் காதல் பண்ணா கொன்னுடுவோன்றான்.
ஆமா, எப்படின்னு பாருங்க. காதலை நாம கொண்டாடுவோம்னா அவன் கொன்றுவோன்றான்.
ஆ கொன்றுவோன்றான்.
ஆமா, போற்றுவோம்னா அவன் போற்றுவேன்றான்.
அப்படி கிடையாது. ஆமா, போற்றுவன்ட்டான்.
ஆமா,
அப்ப இன்னைக்கு இந்த ஜாதிய சங்க இளைஞர்கள் எல்லாம் இன்னைக்கு எல்லாம் என்னடா நான் சொன்னேன்னா, இருபத்தி ஒண்ணாம் நூற்றாண்டு
இளைஞர்கள் ஆ இருபது இருபத்தி ஒண்ணாம் நூற்று காலம் கலியுகமா போடிக்கிட்டு இருக்கு.
கம்ப்யூட்டர் வளர்ச்சி ஆயிடுச்சு. ஆமா, அறிவியல் வளர்ச்சி வந்துருச்சு.
அறிவியல் வளர்ச்சி நிறைய.
விஞ்ஞானத்துக்கெல்லாம் போய் பார்த்துட்டோம்.
ஆமா, எல்லாம் எல்லாம் போயிடுச்சு.
விண்வெளிக்கு அமிச்சிட்டான் ராக்கெட்டை, எல்லாம் அமிச்சிட்டான், எல்லாம் வந்துருச்சு.
பெண்களும் போயிட்டாங்க, எல்லாம் போயிடுச்சு. ஆமா,
ஆனா உலகம் முழுக்க இப்படி அறிவியல் வளர்ச்சி எல்லாம் போயிட்டு இருக்கப்போ உலகத்திலே இந்தியாவில் மட்டும்தான் இந்த சாதின்ற ஒரு அமைப்பு வச்சுக்கிறான்.
ஆ ஆ தோழர், உலகத்துல மட்டும் இந்தியாவுல மட்டும்தான் சாதி இருக்கா?
சாதி இருக்குது இல்ல, வெவ்வேறு நிற வேறுபாடு இருக்கும்.
ஏன் மற்ற நாடுகளில் இல்லையா? எப்படி சொல்றீங்க? ஆ ஓ, மாறக்கூடியது.
ஏழை பணக்காரன் இருப்பான், அதெல்லாம் ஒரு நாள் மாறக்கூடியது. ஒரு ஏழை நாளைக்கு வந்து ஒரு தொழில் செஞ்சு பணக்காரன் ஆயிட முடியும்.
நீங்க சொல்றது கரெக்ட் தோழர்.
ஆமா
இப்ப கேரளாவுல மலையாளின்றான், ஒட்டுமொத்தம் மலையாளி.
ஆ ஆமா, அப்படி கிடையாது. உலக நாடுகளை நான் சொல்றேன்.
ஆ ஆமா, ஆ பிறப்பின் அடிப்படையில்.
நான் இங்க இந்தியாவில் மட்டும்தான் பிறப்பின் அடிப்படையில் நீங்க பிறக்கிறீங்க இல்லையா, நீங்க பிறக்க பிறப்போ எந்த ஜாதியா பிறக்கிறீங்களோ சாவுற வரைக்கும் நீங்க ஜாதியை மாற்ற முடியாது, முடியாது.
ஆமா, அதே சாதி முடியாது. ஆமா,
உங்களை வந்து வர்ணாசிரம முறை வச்சு பாப்பனர்கள் ரெண்டாயிரம் ஆண்டா தலையில பிறந்தவன், தோல்ல பிறந்தவன், இடுப்புல பிறந்தவன், காலில் பிறந்தவன், இப்படிலாம் சொல்லி நம்மளெல்லாம் பிரிச்சு இப்படி இருக்கப்ப பெரியார்கிட்ட தான் கேட்டாங்க, ஐயா தலையில பிறந்தவன் பிராமணன் என்றான், தோல்ல பிறந்தவன் சத்திரியன் என்றான், வயதுல அந்த தொடையில பிறந்தவன் வைசியன்றான், காலில் பிறந்தவன் சூத்திரன்றான், ஐயா இந்த பஞ்சமர்லாம் எங்கய்யா பிறந்தாங்கன்னு கேட்டாங்க.
ஓ, ரெண்டாயிரம் ஆண்டா தலை பாலத்துல பிறந்தவன். ஆ பிரிச்சு. ஆ சரி தோழர். ஆ என்றான், வைசி என்றான். ஆ பஞ்சமெல்லாம் எங்கேயா போனாங்க? ஏன் ஆ
அப்ப பெரியார் தான் சொன்னாரு, அவன் தாண்டா அப்பாவுக்கு அம்மாக்கும் பிறக்க வேண்டிய இடத்துல பிறந்தான்
பிறக்க வேண்டிய இடத்துல கரெக்டா பிறந்தா அப்படின்னு ஐயா சொன்னாங்க.
பிறந்தான் சொன்னாங்க.
சொன்னாங்க.
அப்போ இன்னைக்கு வந்து அறிவியல் வளர்ச்சி வளர்ந்தோம்.
வளர்ந்தோம்,
எல்லாம் நம்ம இன்னைக்கு நூறாண்டா போராடி ஒரு சமூகத்தை கல்வி கற்ற சமூகமாக, வேலைவாய்ப்புள்ள சமூகமாக மாற்றி திராவிட இயக்கம் வந்து கல்வி கொடுத்து இடஒதுக்கீடு கொடுத்து படிக்க வச்சு நம்மளாம் முதல்வர பட்டதாரியா இன்னைக்கு வந்து இன்னைக்கு நம்மளாம் வந்த பின்னால இந்த ஜாதி அமைப்புலாம் இருக்குல்ல,
போராடி. ஆ மா ஆமா மாற்றி வந்து ஆமா தோழர் கொடுத்து படிக்க வச்சு வந்து ஆமா ஆமா தோழர், ஒவ்வொரு ஊருக்கும் ஜாதி அமைப்பு.
அமைப்பு வச்சிருக்கான்ல, அவன்லாம் திருப்பி நூறு ஆண்டுக்கு நம்மளெல்லாம் பின்னாடி தள்ளிட்டுன்னு போறான்.
ஆமா, நம்ம எப்படி நம்ம நூறு ஆண்டுக்கு முன்னாடி வந்தோமோ அவன் அப்படியே ஆப்போசிட்டா பின்னாடி தள்ளுறான்.
ஆ பின்னாடி தள்ளுறான்.
ஐயா ஆ பாரு.
பின்னாடி தள்ளி இன்றைக்கு நீங்க பாக்குறோம், குரு பூஜைன்னு ஒன்று நடத்துறாங்க, எல்லா ஜாதியும் நடத்துறான்.
ஆமா, குரு பூஜை குரு பூஜை.
எல்லா ஜாதியும் குரு பூஜை நடத்துறான்.
எல்லா சாதிக்கும் ஒரு தலைவர், குரு பூஜை
அதுக்கு ஒரு குரு பூஜை. அந்த குரு பூஜையில பல ஆயிரம் இளைஞர்களை திரட்டி அவங்க பண்ற அட்க போற அந்த சோசியல் மீடியாவில் நம்ம பார்த்துருப்போம்.
திரட்டி அஜ ரொம்ப அட்லியம் கட்டிய வச்சுக்கிட்டு குடிச்சுக்கிட்டு ஏறி கந்தரகோலம் கந்தரகோலம்.
வாட்ஸ்அப்பில் கை கையில் கட்டை வச்சுக்கின்னு தலப்பா தலப்பா கட்டிக்கின்னு ஒரு காரில் நூறு பேர் ஏறிக்கின்னு ஒரு அறிவியல் வளர்ச்சி உள்ள நாட்டில் இப்படி இளைஞர்களை வந்து சீரழிக்கிறது இந்த ஜாதிய சங்கங்கள்.
ஆமா, சாதிய சங்கங்கள் தான் இந்த இளைஞர்களை சீரழித்துக் கொண்டிருக்கின்றது.
ஆ சீரழிக்கிறது.
ஆமா ஆமா
நம்மளை போன்ற முற்போக்கு இயக்கங்கள், சிறு சிறு இயக்கங்கள் எல்லாம் தான் இன்னைக்கு போய் சமூகத்தில் ஏண்டா இந்த இளைஞர்கள் நம்ம என்ன சொல்லணும்? உனக்கு ஜாதி பெருமைனா என்ன?
ஆமா ஆமா
ஜாதி பெருமை எங்க இருக்குது? உன் ஜாதி பெருமையானா நீ என்ன சொல்லணும்? சுப்ரீம் கோர்ட்ல எனக்கு இத்தனை நீதிபதி இருக்கிறாங்க, உயர் நீதிமன்றத்தில் இத்தனை நீதிபதி இருக்காங்க,
இருக்காங்க. ஆமா, இத்தனை சர்ச் இருக்காங்க
செக்ரட்டரியேட்ல இவ்வளோ பேர் எங்க ஆளுங்க இருக்காங்க, பாராளுமன்றத்தினுடைய செக்ரட்டரி எங்காலும் இவ்வளோ பேர் இருக்காங்க, ஐஐடியில் இவ்வளோ பேர் இருக்காங்க, ஐஐஎம் உயர்கல்வியில் இவ்வளோ பேர் படிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா தானடா ஜாதி பெருமை.
இருக்காங்க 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 இருக்கிறாங்க. அதை சொல்ல முடியாதே, அது சொல்ல முடியாதே.
அதுதானே பெருமை. அதுல எல்லாம் ஜீரோவா இருந்துட்டு
அதை மட்டும் ஜீரோ வச்சுட்டு ஆமா நான் அந்த சாதி.
மீசிய முறுக்கின்னு நான் ஆண்ட ஜாதி. ஆமா, எவனை கேட்டாலும் ராஜராஜ சோழன் எங்க தாத்தா, எவனை கேட்ட எந்த ஜாதிக்காரனை கேட்டாலும் ராஜராஜ சோழன் நாங்க தான்.
ஐயா அமைதிப்படையில சத்யராஜ் சொல்லுவார் பாருங்க, அது மாதிரி ஆகி போச்சு.
என்ன சொல்லுவார் சத்யராஜ்?
சத்யராஜ் தான் சொல்லுவார்ல,
ஏ
Nagaraja Cholan M A M L A.
அப்படின்ற மாதிரி எல்லாருமே அந்த ஜாதிக்காரன் எல்லாமே ராஜராஜ சோழன் தான்.
ஆமா, ராஜராஜ அந்த காலத்துல.
நாங்களாம் அந்த காலத்திலேயே. நான் ஏன் அந்த காலத்துல நீ சரி, இந்த காலத்துல நீ யாரு?
சரி, ஏன் இந்த காலத்துக்கு வாப்பா.
நீ யாரா இருக்க?
ஆமா ஆமா ஆமா,
நீ ஆண்ட ஜாதியை கூட இருந்துக்கோ, இருந்துட்டு போ. நீ என்னவா இருக்கிற இப்போ?
இப்போ அதானே சூத்திர தற்கூரியா
இன்னும் நீ தற்கூரியா, இன்னும் அதிகாரத்துக்கு போகாம அடிமையா இருந்துட்டு இருக்கோம். அதை சொல்லி அந்த இளைஞர்களை போய் லட்சக்கணக்கான இளைஞர்களை திரட்டுறானுங்க.
அறிவை இழந்து. ஆமா
அந்த இளைஞர்கிட்ட ஏய் நல்லா படிடா, நல்லா வேலைக்கு போடா, நல்லா சம்பாதிடா, குடும்பத்தை பாடுறா, சமூகத்துக்கு பயனாடுறா அப்படின்னு சொல்லாம நம்மளாம் வந்து அந்த நெருப்புல இருந்து பிறந்தோம், நம்ம சட்டியில இருந்து பிறந்தோம், அங்க இருந்து பிறந்தோம், குதிச்சோம்.
ஆமா தோழர். ஆ படி. ஆமா, இருடா, பாத்துக்கடா, இரு சொல்லாம. ஆமா, அம்மா அங்க இருந்து பிறந்தோம், நம்ம அங்க இருந்து குதிச்சோம். அதனால
ஏமா நம்ம தான்டா வீரன்.
நீ படிக்கிற என்னமோ நம்ம அப்படி இருக்கணும்னு சொல்லி இளைஞர்களை கெடுக்கிறது இந்த சாதியினுடைய புத்தி.
ஏ ஆ ஆ புத்தி.
ஆமா, செஞ்சுக்கிட்டு இருக்கு.
இந்த சாதி அமைப்புகள் இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கான். அதெல்லாம் கூடாதுன்னு தான் இந்த மாதிரி ஒரு வண்டி எடுத்துக்கின்னு தோழர்கள் ஒரு பத்து பதினஞ்சு இருபது பேர் இப்போ பிரச்சாரத்துக்கு போயிருக்காங்க.
கூடாது கண்டிப்பா. ஆமா தோழர், ஆமா தோழர் போயிருக்காங்க.
துண்டறிக்கை கொடுத்துட்டு தோழர்கள்லாம் போறாங்க. கடை கடையா பத்து ரூபா இருபது ரூபா பிச்சை எடுத்து மக்கள்கிட்ட போய் ஒரு பெரிய அரசியல் இயக்கம் இல்லை, இது ஒரு சின்ன கூட்டமாக இருந்தாலும் மக்களுடைய அக்கறையாக இந்த மக்கள் சமமாக ஒருவர் ஒருவர் சமமாக இருப்பதற்கு இருக்கணுன்றதுக்காக இப்படி ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்டு இருக்கிறோம்.
ஆமா கண்டிப்பா இருக்கணும். ஆமா தோழர்,
ஆமா, இதை வந்து நமக்கு பின்னாடி தோழர்கள் நிறைய பேச இருக்கிறாங்க, கருத்துரை ஆற்ற இருக்கிறாங்க.
இருக்காங்க இருக்காங்க,
அவங்களுடைய கருத்தெல்லாம் மக்கள் கேட்கணும்.
கேட்கணும் தோழர்.
இருபது ரூபாய்க்கு பத்து ரூபாய்க்கு தோழர்கள் புத்தகம் போட்டிருக்காங்க.
அழகான எவ்வளவோ செலவு பண்றோம்.
ஒரு நாளைக்கு நூறு ரூபாய்க்கு கூட நம்ம டீ சாப்பிட்றோம்.
கண்டிப்பா.
நம்ம வீட்டில் இருக்க வேண்டிய புத்தகங்க, நம்மளுடைய இடஒதுக்கீடு உரிமை, நம்மளுடைய கல்வி உரிமை, வேலை வாய்ப்பு உரிமை, மாநில உரிமை, அதை பற்றிலாம் பத்து ரூபா இருபது ரூபா சின்ன சின்ன வெளியீடுகளாக போட்டு தோழர்கள் வித்துட்டு இருக்காங்க.
ஆமா தோழர். வேலைவாய்ப்பு உரிமை. கண்டிப்பா. இருக்கு. வித்துக்கிட்டு இருக்காங்க.
மக்கள் அதெல்லாம் வாங்கி பயன்படணும். எங்கள் தோழர்கள் ஒரு துண்டறிக்கை கொடுத்துருப்பாங்க. பத்து நிமிஷம் ஒதுக்கி அந்த துண்டறிக்கைகளை படிங்க.
படிங்க.
படித்து இந்த செய்திகளை தெரிஞ்சு இந்த கருத்தில் உங்களுக்கு நியாயம் பட்டா நீங்கள் பார்க்குறவங்கள்ட்ட சொல்லணும். ஏப்பா ரெண்டு பேர் வந்தாங்க, ஒரு வண்டியில் வந்தாங்க, இந்த மாதிரி பேசுனாங்க, அவங்க சொல்கிற கருத்து நியாயம், இந்த கருத்தில் நியாயம் இருக்குது, இந்த கருத்து சரியில்லை, சரியில்லாத கருத்தை விட்டுருங்க.
சொல்லுங்க. வந்தாங்க. வந்தாங்க. ஆமா. நியாயமானது. ஆமா. சரியில்லை. ஒற்று.
பெரியார் ஒரு ஒரு கூட்டத்தில் சொல்லுவார், நான் என்ன பேசினாலும் உன் அறிவு கொண்ட சிந்தி, உன் அறிவுக்கு அது சரின்னு பட்டா ஏத்துக்கோ, இல்லைன்னா தூக்கி போட்டு போயிடு.
அது என்ன சொல்லுவாங்க? அப்படியே சிந்தி. பட்டா, இல்லைன்னா தூய் போட்டு. அதான் விஷயம்.
அந்த மாதிரி நாங்கள் பேசுகிற கருத்தில் நியாயம் இருந்தால் அந்த கருத்தை எடுத்துக்குங்க, இல்லையா அந்த கருத்தை விட்டுட்டு இந்த கருத்தை நியாயமான கருத்தை பத்து பேர்கிட்ட சொல்லணும் தான் நாங்கள் இந்த பிரச்சாரத்தை மேற்கொண்டு இருக்கிறோம்.
ஆமா. ஆமா. கண்டிப்பா.
எங்களுக்கு பின்னால் தோழர்கள் நிறைய பேச இருக்கிறார்கள். அந்த கருத்தெல்லாம் நீங்கள் கேட்டு மக்களாகிய நீங்கள் இந்த அமைப்புகளுக்கு ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நீங்கள் நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம்.
ஆமா தோழர்.
நன்றி, வணக்கம்.